Pandian Stores season one நீங்கள் நல்லா பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் தெரியும். என்ன அப்படின்னு வந்து பார்த்தா, வாரம் வாரத்துக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் யாரையாச்சும் வில்லன் ஆக்கிடுவாங்க, வில்லி ஆக்கிடுவாங்க. வெளியே இருந்தெல்லாம் இல்லை, உள்ளே இருந்தே. பாண்டியன் திடீர்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ மூர்த்தியாக இருந்தார். அப்போ மூர்த்தி என்ன சொல்லுவார் அப்படின்னா வந்து எல்லாரும் வந்து பொண்ணு லேடிஸ் வேலைக்கு போகக்கூடாது அப்படிங்குவார். அதுக்கு முன்னாடி பார்த்தா அவர் தான் வந்து எல்லாத்துக்கும் கடையெல்லாம் வச்சு கொடுத்துருப்பார். அப்புறம் பார்த்தா வேலைக்கு போகக்கூடாதுங்குவார். இன்னொரு வாரம் மீனா எல்லாத்தையும் தப்பாக புரிஞ்சுப்பாங்க. இன்னொரு வாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தனா எல்லாத்துட்டையும் கோவப்படுவாங்க. அப்புறம் முல்லை எல்லாத்துட்டையும் வந்து எரிச்சப்படுவாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஒரு ஆளை வில்லியா வில்லனா கொண்டு போவாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ளேயே இருக்குதானே. அதே மாதிரி இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுகன்யா கொஞ்ச நாள் வில்லியாக இருந்தாங்க, தங்கமயில் கொஞ்ச நாள் வில்லியாக இருந்தாங்க, கோமதி கொஞ்ச நாள் வில்லியாக இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஏற்ற வீட்டில் வேற புதுசாக ஆட்கள்லாம் இருக்கிறதுனால அவங்க வில்லனாக இருக்கிற வில்லியாக இருக்கிற நாட்கள் நிறைய இருந்துச்சு. அந்த பாக்கியம்னு சொல்லிட்டு தங்கமயிலோட அம்மா வில்லியாக இருந்ததெல்லாம் நடந்துச்சு. அடுத்த கட்டமாக இப்படியே போச்சு அப்படின்னா ராஜியை தான் வில்லியாக்க போகிறாங்களோன்னு தோணுது. அதாவது ராஜிக்கு தெள்ள தெளிவாக தெரியும் குமரவேல் தப்பு பண்ணிட்டாரு. குமரவேல் பண்ண தப்பால் தான் அரசியோட வாழ்க்கையில் அவ்வளோ பெரிய ஒரு பிளாக் மார்க் விழுந்துருச்சு. அவங்க வந்து அவ்வளோ யோசிக்கிறாங்க, வெளில போகிறதுக்கே பயந்து தயங்கி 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 வீட்டுக்குள்ளேயே உட்காந்துருக்காங்க. அவங்கள சரி பண்ணுறதுக்கு அத்தனை போராட்டத்தை பாண்டியன் பட்டுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் கோமதி ரொம்பவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்களுக்கு உலகம் அறியாத ஆளாக இந்த நாலு பேர் ஏதாவது சொல்லுவாங்கிறதுக்காக பயந்துட்டு இருக்கிறதுனால அவங்க வந்து எல்லாமே போச்சு, கோர்ட்டுக்கு போகணும், கேஸுக்கு போகணும்னு எல்லாத்தையும் யோசிச்சுட்டு இருக்கார். இப்போ ராஜி தன்னுடைய அண்ணனை காப்பாற்றணும், உன் மேலே உனக்கு உன் அண்ணன் மேலே பாசம் இருந்தால் அந்த கேஸை ஒன்றும் இல்லாமல் பண்ணுன்னு சொன்னதுக்காக ஏதாச்சும் செய்ய போகிறாங்களா, அவன் திருந்திட்டான், அவனை பார்த்தா பாவமாக இருக்குது அப்படின்னு மீனாட்ட சொல்ல, மீனா உடனே வந்து உன் அண்ணங்கிறதுக்காக சொல்லாது, அவன் பண்ணது தப்புன்னு பேசினாலும் இவங்க குறுக்கு வழியில் புகுந்து கோமதிட்ட லைட்டாக பேசி பேசி பேசின்னு பேசி அத்தை இந்த கோர்ட்டுக்கெலாம் போய் கேஸுக்கெலாம் போனால் தேவையெல்லாம் பிரச்சனையாகும்ட்டு முன்னாடி சப்போர்ட் பண்ண ராஜியை திடீர்னு தலைகீழாக ஒரே நாள் ராத்திரியில் மாற்ற போகிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ மாற்றினாங்க அப்படின்னா வந்து இந்த குமரவேல் மேலே இருக்க கேஸை நடத்த விடாமல் பண்ணி, ஏன்னா எப்படியும் குமரவேலை திருப்பி உள்ளார போட மாட்டாங்க, குமரவேலையும் அரசியும் தான் திருப்பி சேர்த்து வைக்கிற மாதிரி தான் கதையை கொண்டு போகிற மாதிரியே தெரியுது பார்த்தா. அவர் அப்படியே பாவமாக இருக்கார், அப்படியே முழிக்கிறார், கண்ணு அப்படியே தலையை இப்போ மலங்க மலங்க பார்க்குறாரு அப்படின்னு தான் கொண்டு போகிறது. அதுக்கு ராஜி ஹெல்ப் பண்ண போகிறாங்களா இல்லை அப்படின்னா முன்னாடி எப்படி சுகன்யா வந்து அரசிக்கிட்ட பேசி ஓடி போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணாங்களோ அதே மாதிரி அரசிக்கிட்ட பேசி அவன் பாவம், அவன் என்ன இருந்தாலும் அவனை முன்னாடி காதலிச்சிருக்கான், அவன் இப்போ ரொம்ப வருத்தப்படுறான் அப்படிங்கிற மாதிரி பேசி அந்த கேஸை வாபஸ் வாங்க வைக்கிறதோ இல்லை அரசியே வந்து இதெல்லாம் தெரிஞ்சதுக்கப்புறமா சரி ஓகே அப்பா இல்லைப்பா வேணாப்பா விட்டுடலாம்ப்பான்னு அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு அந்த கேஸை வந்து நடத்த வேணாம் அப்படின்னு சொல்கிற இடத்துக்கு கொண்டு வர போகிறாங்களாங்கிறத பார்க்கணும். இதுக்கு நடுவில் வந்து இப்போ குமரவேல் நான் திருந்திட்டேன், நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அரசிட்ட வந்து திருப்பி கேட்டாலும் எந்த நம்பிக்கையில் அரசி அவங்க கிட்ட திருப்பி வந்து சேருவாங்கிறது எனக்கு தெரியல. அப்படி சேர்ற அளவுக்கு வந்து இவர் திடீர்னு மாறுறதுக்கு எந்த ஒரு காரணியும் கிடைக்கல. ஜெயிலுக்கு போயிட்டு இருந்தால் உடனே மாறிடுவாங்களா அப்படிங்கிற கேள்வி வேறு இருக்குது. ஸோ இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுதே இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கதையில் தங்கமயில் அப்படியே ஏதாச்சும் ஒன்று பண்ணி திருப்பி இந்த வீட்டில் நம்ம வந்து ஒரு இடத்துக்கு வரணும், நமக்கு வந்து இப்போ அந்த கணவர் வந்து நம்மளை இப்படி நடத்துறாரே அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும் போது அடுத்த அப்பா அவங்கள பற்றி மற்ற உண்மைகள்லாம் வெளில வரப்போதா அப்படிங்கிறது ஒரு பக்கம். சுகன்யா அப்படி அப்படி கொஞ்ச நாள் அப்படியே அடங்கி இருக்காங்களே, அடங்கி தான் இருக்க போகிறாங்களா இல்லை இன்னும் வில்லியாக தான் இருக்காங்களா மனசுக்குள்ளங்கிறதையும் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி பல கதை பல கதைக்களத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ராஜி திடீர்னு வந்து எப்படியாச்சும் கன்வின்ஸ் பண்ணி இந்த கேஸை வாபஸ் வாங்க வச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது சரியா தப்பா உங்களுக்கு என்ன தோணுது? குமரவேல் அரசி சேரலாமா கூடாதாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே மறக்காமல் Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.